ஹாய்ங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தான். தலைவலிக்குது, கண் எரியுது, கண் பார்வை மங்கலாக இருக்குது, அப்புறம் உடம்பு ஹீட் ஆகுது, இந்த மாதிரி நிறைய விஷயம். மெயினாக உடம்பு குறைக்கணும் அண்ட் முடி கொட்டுது, வெள்ளை முடி வருது, இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் இது தாங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. கருவேப்பிலையை நம்ம வந்து சாதாரணமாக தூக்கி வீசுகிறோம். அதில் தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லா ப்ராப்ளமுமே சரியாகிற ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அது கருவேப்பிலை தான். ஸோ இதை வச்சு சூப்பரான கருவேப்பிலை மோர் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கருவேப்பிலை வந்து நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுனா ஒரு 3 கொத்து. அப்புறமா கொஞ்சமாக புதினா, இதெல்லாம் ஃப்ளேவருக்காக தான். பச்சை மிளகாய், இஞ்சி, ஒரு இனுக்கு கொத்தமல்லி, அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு தயிர். தயிர் நம்ம வந்து நல்லா பீட் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு காரமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து பாதி போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வாங்க எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தயிரை வந்து உள்ளே சேர்த்திடலாம். தயிர் வந்து புளிக்காத தயிரை எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி, சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு புதினா, இதுக்கப்புறமா நம்மளோட ஹீரோ இந்த கருவேப்பிலை. கருவேப்பிலை என்ன இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. ஆக்சுவலாக இது வந்து மார்னிங் வாங்கிட்டோம். ஸோ அதில் மீதி இருந்த கருவேப்பிலையில் தான் ஜூஸ் போடணும். கொஞ்சமாக தண்ணி வந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ இப்போ நல்லா அரைச்சி எடுத்துடுங்க. மசாலா மோர் ரெடி. இதை மசாலா மோருன்னு சொல்லுவாங்க, கருவேப்பிலை மோருன்னு சொல்லலாம். பார்த்தீங்களா? உங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட நல்லா மைய அரைச்சிக்கோங்க. நானும் இதை வந்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப இதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து குடிக்க முடியாது. அந்த கருவேப்பிலை எல்லாமே அப்படியே திப்பி திப்பியாக இருக்க மாதிரி இருக்கும். இன்னும் நீங்கள் நைஸாக அரைக்கணும் அப்படின்னா கூட அரைச்சிக்கோங்க. ஸோ நான் உங்களுக்கு ஃபில்டர் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள்.
ஸோ அவ்வளோதான், ஃபில்டர் பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதில் வந்து நீங்கள் 2 ஐஸ் க்யூப் கூட போட்டுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு பாட்டிலுக்கு மாற்றிடலாம். ஸோ நாங்கள் காலேஜ் படிக்கும்போது எங்கள் மேம் வந்து டெய்லியுமே இந்த மசாலா மோர் கொண்டு வருவாங்க. ஸோ அவங்க சொல்லுவாங்க, டெய்லியும் இது குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதுவும் கருவேப்பிலை மோருங்கும்போது நம்மளோட ஹேருக்கு, கண்ணுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது, கண்டிப்பாக குடிங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நமக்கு வந்து தெரியறதில்ல. ஸோ இப்போ பர்சனலாக நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சிப்பர் பாட்டில் இருந்தது அப்படின்னா அதில் நீங்கள் வந்து ஊற்றி வச்சுக்கலாம். ஸோ ஒரு மிட் மார்னிங் மாதிரி ஒரு 11 o'clock இல்லை 12 o'clockக்குள்ளே நம்ம வந்து இதை வந்து குடிச்சிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஸோ நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா நம்ம பேக்கில் எடுத்து வச்சுட்டு போய்ட்டு நமக்கு வேணுங்கும் போது குடிச்சிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.